வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். கர்மான்னு நான் சொல்லும் போது நிறைய பேர் அது தண்டனைன்னு நினைக்கிறாங்க. நான் அதை அப்படி பார்க்கலங்க. இதற்கு முந்தின பிறவிகள்ல நம்ம கற்றுக்க வேண்டிய பாடங்களை கற்றுக்கொள்ளாம போயிருப்போங்க. அதாவது நமக்குள்ள சில தெய்வீக குணங்களை வளர்க்காம நம்ம போயிருப்போம். அதனால இந்த பிறவியில நம்ம அந்த தெய்வீக குணங்களை வளர்ப்பதற்கான ஒரு பாடத்திட்டம் தான் கர்மாங்க. இந்த வீடியோல உங்க வாழ்க்கையில கர்மா முடிந்து விட்டதுங்கிறத தெரிந்து கொள்வதற்கான நாலு முக்கியமான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கர்மா உங்க வாழ்க்கையில முடிந்து விட்டதுங்கிறத தெரிந்து கொள்வதற்கான முதல் முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கையில சில மனிதர்களுடைய நடவடிக்கைகள், அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள்லாம் இதற்கு முன்னாடி உங்களை அதிகமா இரிட்டேட் பண்ணிருக்கும், உங்களை ட்ரிகர் பண்ணிருக்கும், அவங்கள பார்த்து அதிகமா கோவப்பட்டிருப்பீங்க. ஆனா என்னைக்கு உங்க வாழ்க்கையில கர்மா முடிஞ்சிருச்சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நபர்களுடைய நடவடிக்கைகள், பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் உங்களுக்கு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில சில சூழ்நிலைகள் இதற்கு முன்னாடி வந்து உங்களை அதிகமா ட்ரிகர் பண்ணிருக்கும், உங்களுக்கு கவலையோ பயத்தையோ கொடுத்துருக்கும். அந்த சூழ்நிலைகள்லாம் கூட பாத்தீங்கன்னா இப்ப எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. வாழ்க்கையை பற்றி ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றலுடைய நாடக மேடை தான் இந்த வாழ்க்கைங்க. நம்ம எல்லாருமே அதுல ஒரு கதாபாத்திரமா நம்ம இங்க நடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால இங்க நடக்கிற நிகழ்வுகள் எதையுமே நீங்க சீரியஸா எடுத்துக்க மாட்டீங்க. ஒரு பொம்மலாட்டத்தை குழந்தை பார்த்துச்சுன்னு வைங்களேன், அந்த பொம்மைகள் பேசுறது, அதனுடைய செயல்களை பார்த்து அந்த குழந்தை ரொம்ப ஆச்சரியப்படுங்க. ஆனா அதே பொம்மலாட்டத்தை பெரியவங்க பார்த்தாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். அந்த பொம்மைகளை இயக்குறது ஒரு மனிதன், அந்த மனிதன் கயிறுகள் மூலமாக அந்த பொம்மையை இயக்கிக்கிட்டு இருக்காருங்கிற புரிதலோட அவங்க அந்த பொம்மலாட்டத்தை பார்ப்பாங்க. அதே மாதிரிதாங்க கர்மா ஒருத்தருடைய வாழ்க்கையில முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அவர் இந்த வாழ்க்கையை பார்க்கிற கண்ணோட்டமே முற்றிலும் மாறிடுங்க. அந்த இறைவன் தான் இந்த பிரபஞ்சத்தையே இயக்கிக்கிட்டு இருக்காரு, அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இங்க எல்லாமே இருக்குங்கிற அந்த ஒரு புரிதல் நமக்கு இருக்குங்க. விழிப்புணர்வோடு இருக்கிற நபர் எப்படி தெரியுமா வாழ்வாரு? இந்த உலக விஷயங்களை பத்தி ரொம்ப சீரியஸா எடுத்துக்க மாட்டாருங்க. இது எல்லாத்தையுமே இறைவன் தான் இயக்கிக்கிட்டு இருக்காரு. அதனால அந்த நபருடைய கவனம் முழுவதும் இறைவன் மேலதாங்க இருக்கும். இறைவனுடைய லீலை இது, அவருடைய நாடக மேடை இது. அதனால இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு, அதாவது இறைவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்ட்டு தன்னை முழுமையா இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சு உத்வேகத்தோட வாழ்வாருங்க. இந்த உலகத்துல இருக்கிற விஷயங்கள் எதுவுமே பர்மனன்ட் கிடையாதுங்க. எல்லாமே மாற்றத்துக்குள்ளார விஷயங்கள் தான். எதுலயாவது அதிகமான பற்று வச்சோன்னு வைங்களேன், அது எப்பனாலும் நம்ம கிட்ட இருந்து பறிக்கப்படும். அதனால நம்மளுடைய முழு கவனமும் பாத்தீங்கன்னா இறைவன் மேலதாங்க இருக்கும். ஏன்னா இறைவன் தான் மாற்றத்துக்குள்ளாகாதவர். அதனால கர்மா ஒருத்தருடைய வாழ்க்கையில முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவருடைய முழு கவனமும் பாத்தீங்கன்னா இறைவன் மேலதாங்க இருக்கும். உங்க வாழ்க்கையில கர்மா முடிந்து விட்டதுங்கிறத தெரிந்து கொள்வதற்கான ரெண்டாவது முக்கியமான அறிகுறி என்னங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாங்க. சில பேருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து பிரச்சனைகள் ஒரே மாதிரி வந்துகிட்டே இருக்குங்க. சில பேட்டர்ன்ஸ் அவங்க வாழ்க்கையில இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு சில பேருக்கு பாத்தீங்கன்னா உடல் ரீதியான உபாதைகள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குங்க. ஒரு வாரம் பாத்தீங்கன்னா வயிற்று வலின்னு இருப்பாங்க. அந்த வயிற்று வலி முடிஞ்சோன்னு பாத்தீங்கன்னா தலைவலி வந்துடும்.
ஒரு ஒரு வாரம் இல்ல பத்து நாள் தலைவலி இருக்கும். அது முடிஞ்சோன்னா மூட்டு வலி வரும். அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா உடல் ரீதியான உபாதைகள் வந்துகிட்டு இருக்கும். அந்த பேட்டர்ன் அவங்க வாழ்க்கையில பார்க்க முடியுங்க. சில பேருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிலையா அவங்களால ஒரு வேலையில இருக்க முடியாதுங்க. ஏதாவது ஒரு ரூபத்துல பிரச்சனை வந்து அந்த வேலையை அவங்க விடுற மாதிரி ஆயிடும். அடுத்தடுத்து இந்த மாதிரிதான் அவங்க வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்குங்க. சில பேருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் ஒண்ணு முடிஞ்சா அடுத்து வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து இது தொடர்ச்சியா இருக்குங்க அவங்களுடைய வாழ்க்கையில. சில பேருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடி. அவங்களும் எவ்வளவோ கடினமா உழைத்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுப்பாங்க. ஆனா பணம் அவங்க கையில நிக்காதுங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து ஒரே மாதிரியான பிரச்சனைகள், அதாவது இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் இருந்ததுனாலே கர்மாவுடைய தாக்கம் அவங்களுடைய வாழ்க்கையில அதிகமா இருக்குன்னு அர்த்தங்க. ஆனா கர்மா அவங்க வாழ்க்கையில முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி ரெக்கரிங் பேட்டர்ன்ஸ் இருக்காதுங்க. அடுத்தடுத்த பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில வராதுங்க. தனிப்பட்ட முறையில என்னுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் உடல்ல நிறைய பிரச்சனைகள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருந்ததுங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி ஒண்ணு முடிஞ்சா இன்னொரு உடல் ரீதியான பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். நான் பார்க்காத மருத்துவர்கள் கிடையாது, பண்ணாத ட்ரீட்மெண்ட் கிடையாது. இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் இருந்தெல்லாம் நான் விடுபடலைங்க. ஆனா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்குள்ள பிரபஞ்சம் உணர்த்துச்சு, ஏதோ ஒரு விஷயத்த நான் தடை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்குள்ள பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனாலதான் இந்த மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகள் எனக்கு வருதுங்கிறத பிரபஞ்சம் எனக்கு ஒரு காலகட்டத்துல உணர்த்துச்சுங்க. அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா நான் கற்றுக்கொண்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே சோசியல் மீடியாவை பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி எல்லா கருத்துக்களையும் மக்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க ஆரம்பிச்சேங்க. என்னுடைய அனுபவங்களை சோசியல் மீடியால மக்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க ஆரம்பிச்ச உடனேயே எனக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் சரியாக ஆரம்பிச்சதுங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா நல்ல ஆரோக்கியத்தோட நான் அடுத்த வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சேன். அப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணுங்க. உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து ஒரே மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னாலே பிரபஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்த உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புதுங்க. அப்ப கற்றுக்க வேண்டிய பாடங்களை நீங்க கற்றுக்கொண்டீங்க அப்படின்னாலே அந்த அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரே மாதிரியான பிரச்சனைகள் இருந்து விடுபட்டு நீங்க நிம்மதியா வாழ முடியுங்க. உங்களுடைய வாழ்க்கையில கர்மா முடிந்து விட்டதுங்கிறத தெரிந்து கொள்வதற்கான மூணாவது முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? உங்க கடந்த காலத்தை பத்தி நீங்க நினைச்சு பார்க்கும்போது அது எந்த தாக்கத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தாதுங்க. கடந்த காலத்துல உங்களுக்கு துன்பங்கள், துயரங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் இதெல்லாம் கூட ஏற்பட்டிருக்குங்க. ஆனா அது இப்ப நினைச்சு பார்க்கும்போது அது ஒரு மூணாவது மனுஷனுக்கு நடந்த மாதிரிதான் நீங்க நினைச்சு பார்ப்பீங்க. அதை பர்சனலா நீங்க எடுத்துக்க மாட்டீங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா கனவுல நடந்த ஒரு நிகழ்வு மாதிரிதான் உங்களுடைய கடந்த காலம் இருக்குங்க. ஏன் கடந்த காலத்தினுடைய பாதிப்புகள் உங்களுக்கு இல்லை அப்படின்னா, கடந்த காலத்துல ஏற்பட்ட எல்லா நிகழ்வுகளுமே உங்களை வடிவமைச்சு இன்னைக்கு ஒரு பக்குவ நிலையை அடைய வச்சிருக்குங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்குங்க. அதனால உங்க வாழ்க்கைய நிகழ்காலத்துல நிறைவா நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. இதன் மூலமாக அற்புதமான எதிர்காலத்தை உருவாக்குறதுக்கான சாத்தியத்தை நீங்க ஏற்படுத்துறீங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்க வாழ்க்கையில கர்மா முடிந்து விட்டதுங்கிறத தெரிந்து கொள்வதற்கான மூணாவது முக்கியமான அறிகுறி, கடந்த காலத்தினுடைய எந்த தாக்கமும் உங்களுக்கு இருக்காதுங்க. உங்க வாழ்க்கையில கர்மா முடிந்து விட்டதுங்கிறத தெரிந்து கொள்வதற்கான நாலாவது முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா?
வாழ்க்கை எந்த சூழ்நிலையும் உங்க முன்னாடி கொண்டு வந்தாலும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அந்த வாழ்க்கையினுடைய ஃப்ளோல நீங்க வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அதற்குள்ள ஒரு பொக்கிஷம் ஒளிஞ்சிருக்கு, இறைவன் ஒரு கிஃப்டை மறைச்சு வச்சிருக்காரு, இந்த சூழ்நிலை என்னுடைய உயர்ந்த நன்மைக்காக தான் அப்படிங்கிற ஒரு புரிதலோடு நீங்க வாழ்வீங்க. அதுவும் குறிப்பா சவால்கள் வரப்ப கூட பாத்தீங்கன்னா அதுக்குள்ள இருக்கக்கூடிய நன்மையை மட்டும்தான் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. இதற்கான காரணம் என்ன தெரியுமா? பிரபஞ்சத்தின் மேல உள்ள தீர்க்கமான நம்பிக்கை, இறைவன் மேல உள்ள அந்த அன்புங்க. இறைவனை தந்தையா தாயா நினைக்கிறதுனாலதான் வாழ்க்கையில எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, இது என்னுடைய உயர்ந்த நன்மைக்காக தான், இறைவன் அதனால இதை அனுமதிச்சிருக்காரு, இதை முழு மனதோட ஏற்றுக்கொள்றேங்கிற மனப்பக்குவத்துல செயல்படுவோம். அதனால எந்த சூழ்நிலையும் ஜட்ஜ் பண்ணாம திறந்த மனநிலையோட அதை ஏற்றுக்கொண்டு அந்த வாழ்க்கையினுடைய ஃப்ளோல நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்போங்க. இதுதான் கர்மா நம்ம வாழ்க்கையில முடிந்து விட்டதுங்கிறத தெரிந்து கொள்வதற்கான நாலாவது முக்கியமான அறிகுறி. இப்ப இந்த வீடியோல நான் சொன்ன நாலு அறிகுறிகள் உங்க வாழ்க்கையில இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. ஒருவேளை உங்க வாழ்க்கையில அந்த அறிகுறிகள் இல்லைனாலுமே நம்பிக்கை இழந்துடாதீங்க. அதற்கான முயற்சிகள் எடுக்கும் போது நிச்சயமாக அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்க வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா கர்மாவை முடிவுக்கு கொண்டு வருங்க. இப்போ உங்க வாழ்க்கையில அந்த நாலு அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல அதை மென்ஷன் பண்ணுங்க, நாலு அறிகுறிகளும் என்னுடைய வாழ்க்கையில இருக்கு அப்படின்னு. ஏன்னா இதை நிறைய பேர் படிக்கும்போது அவங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் வருங்க, என்னுடைய வாழ்க்கையிலும் நான் கர்மாவை முடிவுக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷனோட அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பாங்க. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், தர்மம் வெல்லும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.